ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு கறி குழம்புல வந்து கொஞ்சம் சிக்கன் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எடுத்து வச்ச சிக்கன் நம்ம பிச்சு போட்டு வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றினோடனே எண்ணெய் காஞ்சோடனே நம்ம கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பல்லாரி வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வெங்காயத்துக்கு கூட கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளியும் போட்டுக்கலாம். தக்காளி போட்டாச்சு. தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம இது கூடயே கட் பண்ணி வச்சுருக்க காய்கறியை போட்டுக்கலாம். நான் கேரட்டும் குடமிளகாவும் இது கூட சேர்த்து போட்டுக்கிறேன். இதை போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம கேரட் குடமிளகா போட்டாச்சு. இப்போ நம்ம இது கூடயே தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த கேரட், குடமிளகா, வெங்காயம், தக்காளி நல்லா வேகட்டும். வேகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம காய்கறி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம காய்கறிக்கு பொடி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு பொடி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரக பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் வத்தப்பொடி இதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நம்ம இந்த காயும் இந்த மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கறி குழம்புலேருந்து எடுத்து பிச்சு போட்ட கறியையும் இந்த இதில் போட்டுக்கோங்க. போட்டு இப்போ இந்த கறியையும் இந்த காய்கறியோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த ஃப்ரைட் ரைஸில் எக்ஸ்ட்ரா முட்டையும் போடணுன்னா போட்டுக்கலாம். முட்டையை கொத்து முட்டை மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஃப்ரைட் ரைஸில் கறி குழம்பு சாறும் சும்மா கொஞ்சோண்டு ஊற்றிக்கோங்க. இது ஊற்றினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் மட்டும் ஊற்றிட்டு இதையும் நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்க சாதத்தையும் இதில் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்க சாதத்தை போட்டாச்சு. சாதத்தை போட்டு இந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா இப்படி கிண்டி விட்டுக்கோங்க. முன்னாடி மேலே போட்டு இப்படி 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 பண்ணிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் சோறு கொஞ்சம் உடையாமல் இருக்கும். இப்போ பாருங்க, நம்ம நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது கூடயே கட் பண்ணி வச்சுருக்க மல்லிச்செடியும் இதில் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான், நம்மளோட சுவையான சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.